இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கிய சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கே ஜெயிலுக்குள்ளே போனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம கௌதமுக்கு அளவு கடந்த சந்தோஷங்க. ஏன்னா நம்ம இலக்கியா கூட சொல்லாமல் அப்படி ஒரு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்காங்க. இலக்கியா, நான் கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கல இந்த எஸ்எஸ்கே இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு பண்ண துரோகத்துக்கு எல்லாத்துக்கும் தண்டனை அனுபவிக்குவான்னு. நான் வந்துட்டு என்னவோ உன்னை நினச்சேன். ஆனால் இந்த எஸ்எஸ்கேவை நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு நீ கொண்டு வந்துட்ட. உண்மையிலேயே வந்துட்டு இந்த கௌதம் வந்து இப்படி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. அதே சமயம் இந்த கார்த்திக் வந்துட்டு நம்ம இலக்கியமும் கௌதமும் புரிஞ்சுக்கினாவா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு புரியாமல் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தினால ரொம்பவே மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி அம்மா கால் பண்ணும்போது எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க நம்ம இலக்கியா. அத்தை நீங்கள் வந்துட்டு சந்தேகமே வேணாம், ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு இவ்வளோ நாளாக நம்மள ஆட்டி படைச்சிட்டு இருந்தான், இன்றைக்கி ஜெயிலுக்குள்ளே போயிட்டான். அதே சமயம் இந்த கௌதம் கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு விஷயம் வந்துட்டு அப்பா பேர் தெரியாமல் உன்னை வந்துட்டு நான் தப்பான விஷயத்தெல்லாம் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற உண்மையை வந்துட்டு சொல்லிட்டான். உண்மையிலே வந்துட்டு கௌதமுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு ஒரு கட்டத்தில் நம்ம இலக்கியம் இருந்துக்கிட்டு இந்த நம்ம ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம ஜானகிக்கும் வந்துட்டு ஒரு கட்டத்தில் சந்தோஷம்தாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவில் பாதிக்கப்பட்ட பேரில் இந்த வீட்டில் வந்துட்டு இந்த அஞ்சலி வந்துட்டு மாற்றுனது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு அடியோடு இங்கேருந்து வீட்டை விட்டு கூட்டிட்டு போயிட்டாங்க. கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேக்காக ஒழுங்கு மரியாதையோட எஸ்எஸ்கே கிட்ட கேஸ் போட தேவையில்ல, ஏன்னா இந்த எஸ்எஸ்கே கொண்டுனா கண்டிப்பாக உங்களை நான் உண்டு இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டும் போனாங்க. ஏன்னா அவ்வளோ வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷேசனையும் நம்ம கார்த்திகையும் நம்ம அஞ்சலியும் மாற்றி வச்சுருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இவங்க இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரணுங்க. இந்த எஸ்எஸ்கே பண்ண தப்புக்கு எல்லாத்தையும் தண்டனை அனுபவிக்கணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.